அனைவருக்கும் வணக்கங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த இந்த பதிவு மூலயமா பேசலாம் தாங்க. அதாவது என்னன்னா, நம்ம ஆழ் மனம் இருக்கு இல்லைங்களா? அதாவது மூன்று மனங்கள் வந்து நம்ம நம்ம பயன்படுத்துகிறோம். ஒன்று வந்து நனவு மனம், கான்சியஸ் மைண்டுன்றோம். ரெண்டாவது சப்கான்சியஸ் மைண்டு, மூணாவது சூப்பர் கான்சியஸ். சூப்பர் கான்சியஸ் சொல்லலாம், இல்லை பிரபஞ்ச மனம்னு சொல்லலாம். இதில் ஒரு பயிற்சியாளராக என் வாழ்க்கையில் நான் அடடே இதெல்லாம் மாறினா நல்லா இருக்குமே, சில பேர் இந்த மனதின் சக்தியை தெரியாமல் அவங்க தவறாக மனதை பயன்படுத்துகிறாங்களேன்ற ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடாக தான் இந்த பதிவை உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு. அதாவது இப்போ நார்மலாக நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் உங்களுக்கே தெரியாமல், இல்லை நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படி கூட எடுத்துக்கலாங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் நம் ஆழ்மனம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்ப நம்ம இயங்கிக் கொண்டே இருக்கிற ஆழ்மனதுல நம்ம வெளியில பாத்தீங்கன்னா நிறைய பேர் புலம்பலையும் கஷ்டத்தையும் வேதனையையும் துன்பத்தையும் அவ அதாவது அவ நம்பிக்கை தரக்கூடிய செயல்களையும் இல்லைன்னா சொல்களையும் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதை ஒன் லைன்ல சொல்லணும்னா டிஸ்எம்பவரிங் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லாங்க. அப்ப நம்ம டிஸ்எம்பவரிங் வேர்ட்ஸை நம்ம வந்து பயன்படுத்தும் போது ஆழ்மனத்துக்கு என்னன்னா மிகப்பெரிய சவாலுங்க. நீங்க ஆழ்மனத்தை பத்தி பவர் ஆஃப் Subconscious mind நல்ல டீப்பான நிறைய விஷயங்கள் நீங்கள் டைம் இருந்ததுன்னா சாட் ஜிபிடிலேயோ இல்லைன்னா நீங்கள் கூகுள் பண்ணியோ இல்லை அது சார்ந்த நிறைய புத்தகங்கள்லாம் இருக்குங்க, நீங்கள் படித்து பாருங்க. நனவு மனதை பொறுத்தளவில் லாஜிக் மைண்டுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் எது சொன்னாலும் நனவு மனம் என்ன பண்ணும்னா அது ரைட்டா ராங்கா இது பகுத்து பார்த்து தான் அதுக்கப்புறம் உள்ள அனுப்புங்க. தர்க்க மனம் சொல்லலாம் இல்லைன்னா. ஆனால் Subconscious mind எப்படின்னாங்க, நீங்கள் என்ன சொல்றீங்களோ நீங்க என்ன பேசுறீங்களோ மற்றவங்கள்ட்ட உங்களையே அறியாம அந்த எண்ண பதிவுகள் உங்கள் ஆழ்மனதில் பதிஞ்சிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம உடலை இயக்குவது ஆழ்மனம். இப்ப நிறைய நேரத்துல நம்ம எண்ணங்கள் சரியா மாத்துனீங்க அப்படின்னா நிறைய சைக்கோசோமேட்டிக் டிசீசஸ்ன்றாங்க பாத்தீங்களா, உளவியல் ரீதியான என்ன, இந்த தாட்டால இந்த விஷயத்தால இந்த இம்பாக்டால இந்த நோய் வந்திருக்கு அப்படின்ட்டு இன்னைக்கு மருத்துவ உலகம் நிறைய விஷயங்களை ஷேர் பண்றாங்க. அப்ப நம்ம எண்ணங்களை மாற்றுவதன் மூலியமாக நம் வாழ்க்கையில நிறைய மகத்தான மாற்றத்தை கொண்டு வரலாங்க. திரும்பவும் முக்கியமான விஷயத்த நான் நம்ம என்ன டாபிக்ல நம்ம ஷேர் பண்ண ஆரம்பிச்சோமோ அது சொல்லலான்னு இருக்கேங்க. இப்ப எதிர்மறையான வார்த்தைகளை விளையாட்டுக்கு கூட சொல்லாதீங்க.
உதாரணத்துக்கு உங்க வாழ்க்கையில மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சில எண்ண பதிவுகளை விளையாட்டா சொன்னாலும் பரவாயில்ல, சீரியஸா சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா ரொம்ப முக்கியமானது ஆழ்மனதை பொறுத்தளவுல உணர்வுகள், with emotion and feeling, with பரிபூர்ண நம்பிக்கையோட. திரும்ப சொல்றேன் பாருங்க, முழு நம்பிக்கையோட அந்த சொல்ல நம்ம சொல்லணுங்க. உதாரணத்துக்கு இப்ப பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் உங்களுக்காக, நான் பரிபூர்ண ஆரோக்கியமா இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் உற்சாகமாக இருக்கேன் இருக்கிறேன், எல்லாமே பிரசன்ட்ல சொல்லணுங்க. ஆழ்மனதை பதிய வைக்கணும்னா நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான கட்டளை என்ன, எல்லாமே பிரசன்ட்ல இருக்கணுங்க. அது பொய்யா இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க சொல்ல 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 மனம் நம்பிச்சு ஆழ்மனம் நம்பியது என்றால் அது அதுக்கான வேலைகளை செய்யும். நான் வளர்ந்துகிட்டு இருக்கேன், நான் முன்னேறிக்கிட்டு இருக்கேன், நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையிலும் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் என்னுடைய வார்த்தைக்கு ரொம்ப அட்மோஸ்ட் ரெஸ்பெக்ட் நான் கொடுக்கிறேன். நான் வார்த்தை சுத்தம் உள்ளவன், நான் நேர்மையாளன், நான் ஒழுக்கமானவன். நீங்க என்னென்னலாம் உங்க வாழ்க்கையில குண நலன்கள் வேணும்னு நினைக்கிறீங்களா? உதாரணத்துக்கு ரொம்ப கோபக்காரரா இருக்கீங்க நீங்க. நான் மென்மையாக பேசுகிறேன், நான் பொறுமையானவன், நான் அமைதியாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் ஆனந்தமாக இருக்கிறேன், நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கிற நபரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வார்த்தைகள் கூட சொல்லலாம். நான் ரிலாக்ஸ்டா இருக்கேன், நல்ல இஸ் அதாவது ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கேன் நான். நீங்க இது மாதிரி ஒரு சில வார்த்தைகள், நீங்க எவ்வளோ வார்த்தைகள் இருக்கு. இல்லை நீங்க ப்ராஸ்பரிட்டி அட்ராக்ட் பண்ணணும், பணம் சார்ந்து உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வரணும் அப்படின்னா நிறைய பேர் மனசுல என்னன்னா பணம் இல்லை, பணம் இல்லை, கஷ்டமா இருக்கு, பணம் இல்லை, பணம் இல்லைன்ற அந்த வார்த்தையே ஒரு ஆழ்மன கட்டளையா மனசுல போய் உட்காந்துருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கிராம பின்னணியில வறுமையான சூழ்நிலையிலேருந்து நீங்க வளர்ந்து வந்து அதுக்கப்புறம் நீங்க வளர்ந்துட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமா அந்த பதிவுகள் நிறைய ஸ்கேர்சிட்டி தாட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது பற்றாக்குறை எண்ணங்கள், அதாவது ப்ராஸ்பரிட்டினா செல்வ வளத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய எண்ணங்கள் உங்கள் ஆழ்மனதில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வா அந்த எண்ணத்தை நீங்க சரி பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய பயிற்சிகள் இருக்குங்க. உதாரணத்துக்கு ப்ராஸ்பரிட்டியான இருக்கிற இடத்துக்கு நீங்க போகணும். பற்றாக்குறை மனநிலை நீங்க இருக்கிறவங்க உதாரணத்துக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போறீங்க, அந்த ஆம்பியன்ஸை பாருங்க. ஒரு நல்ல ஒரு நகை கடைக்கு போறீங்க, அங்க இருக்கிற அந்த சூழ்நிலையை பாருங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு பெரிய ஒரு மாலுக்கு போறீங்க, அங்க இருக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸை பாருங்க. ரொம்ப முக்கியமா மனசுல சொல்ல வேண்டியது, நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன், நான் செல்வ செழிப்போடு இருக்கிறேன், நான் செல்வந்தன், நான் வந்து ப பணம் என்னிட்ட வந்து நிறைய பேர் பணம் என்னிட்ட வந்தால் நிற்க மாட்டுது அப்படின்றாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் கூட ஒரு ஆழ்மன கட்டளை தாங்க. பணம் நான் சேர்த்து கொண்டிருக்கிறேன், நான் சேமித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு தேவையான பணம் எனக்கு வருகிறது, நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் உற்சாகமாக இருக்கிறேன். ரொம்ப முக்கியங்க உற்சாகமான மனநிலை. நீங்க பாருங்க, எல்லாருமே நம்ம பார்க்குற ம மனிதர்கள் எல்லாமே ஒவ்வொருத்தரும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியவங்களா, நம்பிக்கை தரக்கூடியவங்களா, மகிழ்ச்சியான மனிதரா, பொறுமையானவரா, அன்பானவரா. உதாரணத்துக்கு இப்ப நிறைய இப்ப கோவ எனர்ஜி எங்க பார்த்தாலும் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு மாற்று வார்த்தைங்க, நான் அன்பாக இருக்கிறேன், நான் அன்பானவன், நான் மென்மையாக பேசுகிறேன். இது மாதிரி வார்த்தைகள் வந்து நிறைய இருக்குங்க. Auto suggestions, you can heal your லைஃப்ன்ட்டு நீங்கள் டாக்டர் லூயிஸ் ஹே அவர்களுடைய ஒரு அருமையான புத்தகங்க. நான் வந்து தமிழ் கூறு நல்லுலகுக்கு இது தமிழ் தமிழ்லேயே கூட இந்த புத்தகம் வந்திருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் வாங்கி படிக்கலாம். ஆழ்மனது சக்தியை பற்றியும் படிக்கலாம். ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த நேரத்தில் ஒரு பணிவான வேண்டுகோளாக வைக்கிறேன், விளையாட்டுக்கு கூட எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதீங்க. இதை ஒரு ஒரு ரூல் மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு விளையாட்டுக்கு கூட பேசாதீங்க. எல்லாம் சரியாயிடுங்க, சரியாயிட்டு இருக்கு, எல்லாம் சரியாயிட்டு இருக்கு, சரியாயிட்டு இருக்கு, சரியாயிட்டு இருக்கு, எல்லாம் எல்லாத்துலேருந்து நான் மீண்டு வந்துட்டு இருக்கேன், எல்லாமே சரியாயிட்டு இருக்கு, நான் ஆரோக்கியமா இருக்கேன், உற்சாகமா இருக்கேன், ஒரு அற்புதமான எதிர்காலத்தை நோக்கி நான் செயல்பட்டு இருக்கேன், வளர்ந்துட்டு இருக்கேன், நான் ஒரு அற்புதமான வெற்றியாளன், நான் ஒரு சாதனையாளன், நான் ஒரு வெற்றியாளன், மகத்தான காரியங்கள் செய்வதற்கு நான் இந்த பூமிக்கு வந்திருக்கேன்ற மாதிரி என்னென்ன வார்த்தைகள்லாம் உங்களை இன்ஸ்பயர் பண்ணுதோ அந்த மாதிரி வார்த்தைகளை மனசுக்குள்ள, இது வந்து எப்படின்னாங்க, காலை நேரம் அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்ச உடனே எப்படி வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஆன் பண்ண உடனே ஒரு குறிப்பிட்ட நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு இல்லைங்களா, அது மாதிரி கண்ணை உடனே திறக்காம அப்படியே கண்ணை மூடி இந்த கட்டளைகளை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே உணர்வுபூர்வமாக ஃபீலிங்கோட வித் எமோஷன்ஸோட சொல்லுங்கள். முடிஞ்சால் அது படமாகவும் பாருங்கள். நான் ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு மனிதராக இருக்கீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கின்றத படமாக பாருங்கள், காட்சிகளாக பாருங்கள், வித் எமோஷன்ஸோட பாருங்கள். இது மாதிரி காலை நேரம், மதியம், இரவு, குறிப்பாக இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ், ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் உணர்வுபூர்வமாக முழு நம்பிக்கையோட இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் ஒரு அற்புதமானது, ஒரு மகத்தான மாற்றம் நிச்சயமாக வருங்க. நம்பிக்கை விதைகள்ன்ற நம்ம சேனல்ல பாருங்க, இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை, இது ஒரு விதை மாதிரி தாங்க. ஒவ்வொரு சொல்லுமே ஒரு விதை மாதிரி தான் உங்க ஆழ்மனதில் போய் பதிவதற்கு. அது பதிந்து அதுக்கு டைம் எடுக்குங்க, காலம் எடுக்கும். ஒரு விதை மண்ணில் போட்டோடனே வளர்ந்துராது. ஆனால் செடி மரமாகிற மாதிரி நான் அந்த செடிகள் நம்பிக்கை விதைகள் செடியாக மாறி மரமாக மாறி உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான வெற்றியை தரும், நிச்சயமாக தரும். அதுக்கு நாம் கொஞ்சம் நல்ல சொல்களை, நம்பிக்கையான சொல்களை உணர்வுபூர்வமாக நம்ம சொல்லுவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.